சொர்க்கமே என்றாலும் இளையராஜா சார் பிறந்த காலத்தில் நம்ம பிறந்திருக்கிறது அது ஒரு பெருமை. அந்த இசைத்துறையிலையும் அவருடைய பாடல்களை பாடுற ஒரு பாடகராக நான் இருக்கிறது அது ஒரு பெருமை.
உங்களுக்கு அது இன்னும் ஒரு பெருமை.
இப்போ ராஜா சார் மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணி நான் ஸ்டேஜில் பாடுறேன் அப்படின்னா அவர் பாடினதில் ஏதோ ஒரு 10% ஒரு 15% தான் நான் பாடுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அவருடைய பாடல்களை இன்னை வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இவருக்கு எதுக்கு இந்த வேலை, இவர் என்ன போய் பண்ண போகிறார், இவருக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுவேன். எனக்கு இது என்ன தெரியுன்றது எனக்கு தெரியும். இந்த உடைக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது எனக்கு மட்டுமே தெரியும், என்னை சார்ந்த ஒரு சிலருக்கு தெரியும். ஓஹோ ஊரெல்லாம் உன் பாட்டு தான் உள்ளத்தை மீட்டுது.
நீ அவரை மாதிரி தான் இருக்க, ஆனா அவர் கிடையாது அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லிலாம்
இல்லை இல்லை, அது கரெக்ட், அது உண்மை தானே. நான் அவர் மாதிரி ஒரு பாடக்கூடிய இசைக்கலைஞன், அவ்வளோதான். அவர் மாதிரி நான் மியூசிக் டைரக்டர் ஆகிறேன், நான் வந்து உலகம் போகிறேன் பாரு, அது கிடையாது நமக்கு மேடம். அவர் பாட்டாக பாடிட்டு இருந்தோம், இப்போ அது போல் உடையணிஞ்சு பாடுறோம். அவருடைய புகழை நம்ம இன்னும் ஊர் ஊராக நம்ம இன்னும் பரப்பிட்டு தான் இருக்கோம். அதை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது. எனக்கு பல லட்சம் சம்பளம் கொடுத்தா கூட நான் மேடையில் வந்து ராஜா சார் பாட்டை தவிர வேறு பாட்டு நான் பாட மாட்டேன்.
பாட மாட்டீங்க.
இதில் நான் உறுதியாக இருக்கேன். இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன் நான். என்னை யாரும் அப்ரோச் பண்ணவே முடியாது. ஆனால் ராஜா சார் பாட்டு தான் நீங்கள் பாடணும், கண்டிப்பாக இதே மாதிரி வரணும் அப்படின்னா அங்கே வந்து பேமெண்ட் ரெண்டாவது விஷயந்தான். என்கிட்டே வந்து அதிகம் பேச மாட்டாங்க. வந்தாங்கன்னா ஒன்று ஃபோட்டோ எடுக்க வருவாங்க, இல்லை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அது ஒரு பெரிய இதாக இருக்கும். நான் உடனே என் காலில் விழுந்துட்டாங்க, என் கண்ணு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆனந்தராஜாவுக்கு கிடையாது, எல்லா புகழும் அவருக்கு தான் போய் சார்.
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட இணைந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நீயா நானால இப்போ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க. இவர் ஆக்சுவலாக ஆனந்தராஜன் சொல்கிறதா இல்லை இளையராஜான்னு சொல்கிறதால எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. உள்ளே வரும்போது ஆள் நார்மலாக வந்தார், இந்த வந்துருன்ட்டு போனார். அப்படியே பார்த்தா கண்ணெதிர உட்காந்துருக்காரு. எனக்கு யார்கிட்ட பேசுறதுனே தெரில. அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா.
எனக்கு ஃபஸ்ட்டு உங்களை பார்க்கும்போது லைட்டாக கொஞ்சம் இதாகவே இருக்குது, ஆஹா யார்கிட்ட பேச போகிறோன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து பிறந்து வளர்ந்து படித்ததெல்லாம் தருமபுரி மாவட்டம், தருமபுரி. சென்னைக்கு வந்து ஒரு சில வருஷம்தான் ஆகுது.
ம்
பட் சின்ன வயசுலேருந்தே இசை ஆர்வம், இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம் ம்
சின்ன வயசுலேருந்தே பாடவும் செய்வேன். அதில் இளையராஜா சாருடைய பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவர் பாட்டை பாடிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு காலகட்டம் வரும்போது சரி அந்த உடையை போட்டு பாடலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணேன். அது சக்ஸஸ் ஆகிடுச்சு.
ம்.
அன்னிலேருந்து இந்த பயணத்தை தொடர்ந்துட்டுருக்கேன்.
உடை அப்படிங்கிறது இப்போ நானும் இப்போ அதே காஸ்டியூம்ஸ் போட்டுருவேன். இப்போ இதே மாதிரி நீங்கள் இருக்க மாதிரி காஸ்டியூம்ஸும் நானும் போட்டு உக்காந்துடலாம். ஆனால் அந்த முகம் அப்படிங்கிறது எப்படி அந்த அளவுக்கு நீங்கள் இதாச்சு?
இது முக்கியமான விஷயம். ஏன்னா நானும் வந்து டிஸ்கோ ஹேர் தான் விட்டுருந்தேன். ஃபுல் ஷேவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் இருப்பேன், டக்கின் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஒரு முறை ராஜா சாரை பார்க்குற சந்தர்ப்பம் ஒன்று கிடச்சிது, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது ஒரு பார்க்க போகிற டைமுக்கு நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தேன். அப்போ முடிக்காணிக்கு கொடுத்துட்டு வந்திருந்தேன், மொட்டை அடிச்சுட்டு இருந்தேன். அப்போது வீட்டுக்கு வந்த பிறகு அவரை சந்திச்சுட்டு வந்துட்டு வீட்டில் வந்து அவருடைய ஃபோட்டோவும் என்னுடைய ஃபோட்டோவும் வச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
ஏதோ ஒரு ரொம்ப க்ளோஸ்அப்பாக பார்க்கும்போது கொஞ்சம் ஒத்துமை இருக்க மாதிரி எனக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பொறி கிளம்புச்சு.
ம்.
சரி, நம்ம ஏன் முயற்சி பண்ணக்கூடாது, இது வரைக்கும் யாரும் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒன்றும் தப்பு இல்லைன்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா நம்ம ஓரளவுக்கு பாடுறோம், சரி ஓகே, அதனால் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்போ ஆரம்பித்தது தான்.
ம்.
அது நல்ல வரவேற்பு இருந்தது மக்கள்கிட்டையும், போகிற இடத்துல ஆடியன்ஸுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இதுக்கு எதிராக பேசினவங்களும் உண்டு, இவருக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு பேசினவங்களும் உண்டு.
ம்.
நம்ம அதை கேர் பண்ணிக்க வேண்டாம், ப்ளஸ் ஏதோ நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை மீட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நேரில்?
முத முத மீட் பண்ணும்போது அது ஒரு நகைக்கடை திருவிழாவுக்கு வந்தார், சேலத்தில் இருந்தோம். அப்போது முதல் முறையாக அவரை பார்க்கும்போது ரொம்ப க்ளோஸாக போக முடியல, பட் தூரத்துலேருந்து பார்த்து ரசித்தோம். ரெண்டாவது முறையாக வந்து சென்னை வந்த புதுசில் பிரசாத் ஸ்டுடியோலேயே அவர் பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சிது. அப்போது வந்து இதேனா ஒரு செமியாக கொஞ்சம் ஜிப்பாவில் தான் போனேன், ஒயிட்டில் தான் போனேன்.
ம்.
பட்டு கிட்டத்தட்ட பார்த்தா அது அதே ஃபோட்டோ இருக்குது, அது அதே மாதிரி தான் இருக்கும். அவர் பார்த்துட்டு ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணார். என்ன பார்த்தோன்னா நானும் போயிட்டு நான் சொன்னேன், நான் உங்கள் பாடல்கள் பாடி தாங்க நான் கட்சியில் வாழ்க்கை நடத்திட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொன்னேன் நான் வாய் திறந்து. அவர் ஸ்மைல் பண்ணிவிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி இது பண்ணார். அது ஒரு பெரிய விஷயம்.
இந்த ஒரு மாற்றத்துக்கு அப்புறம் உங்களோட லைஃப் எப்படி போச்சு? இப்போ நார்மலாக இருந்திருப்பீங்க உங்களோட, அப்போ ஆனந்தராஜ் அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிடுது.
கண்டிப்பாக
இந்த இளையராஜா அப்படிங்கிற ஒரு மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் உங்களோட டிராவல் எப்படி ஆச்சு?
கண்டிப்பாக. அதாவது ஒரு இசைக்கருவி நம்ம வாசிக்கும் போது நம்ம அதிகமாக கவனிக்கப்பட மாட்டோம் எப்பயுமே. எல்லாருக்குமே அது நடக்கும், எனக்குமே நடந்தது தான். நம்ம ஒரு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நம்ம வாசித்தாலும் வாத்திய கலைஞர் அவ்வளோதான், அது ஒரு பெரிய அங்கீகாரம் வந்து மேக்ஸிமம் கிடைக்காது. ஒரு பாடகர்னால் எப்பயுமே மேடையில் கிடைக்கும். ஏன்னா எல்லாருடைய கவனமும் வந்து பாடகர் மேலே தான் இருக்கும். அது எந்த மாதிரி குரலில் பாடுறாங்க, யார் மாதிரி எல்லாமே பார்ப்பாங்க. முழு நேரமாக நம்ம பாடகராக இருக்கிறது தான் சரின்னு நான் முடிவு பண்ணேன். ஏன்னா ஒரு நாள் வாசிச்சுட்டு ஒரு நாள் பாடிட்டு அப்படி இரு வேஷம் காட்டக்கூடாது, இது பண்ணால் ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு நான் முழு நேர பாடகராக வந்து இது பண்ணேன். இதில் நல்ல வரவேற்பு இருந்தது. சம்பளம் ரீதியாக கூட சொல்கிறேன், வாசிக்கும் போது கிடைச்ச சம்பளத்தை விட நம்ம ஒரு பாடகராக இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும் எப்பயுமே.
ஸோ இப்போ இந்த கெட்டப்பில் வெளியே போயிருக்கீங்களா என்னைக்கு? அது இதே கெட்டப்போட அப்படி வெளியே போகிற மாதிரி?
இந்த கெட்டப்பில் வெளியிலலாம் எங்கேயும் போக மாட்டேன். நான் ட்ராவல் பண்ணும்போது அப்படியே மாறிடுவேன்.
ஆ.
அந்த ப்ரோக்ராம் டைமில் மட்டும் தான் இப்படி இருப்பேன். ஸ்டேஜுக்கு போகும்போது அப்படி இருப்பேன், முடிஞ்சு வந்தது மாறிடுவேன், அவ்வளோதான்.
அங்கே யாராவது வந்து கேட்டிருக்காங்களா ஐடென்டிஃபை பண்ணிட்டு, இல்லை இளையராஜா மாதிரி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது வந்து?
அந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாங்கன்னா அவர் தான் நினச்சேன், நீங்கள் வேறு வேறு போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இல்லை புகைப்படம் எடுப்பாங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதை கடைசி வரைக்கும் கொண்டு போகணுன்றது தான் என்னோடய.
Super super. ஏன்னா இப்போ இளையராஜா அப்படின்னாலே ஒரு சில கிரிட்டிக்ஸ்லாம் வைப்பாங்க, ஒரு சில இதெல்லாம் பண்ணுவாங்க, காப்பி ரைட்ஸு அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பேர்லாம் வச்சு ஏதாவது கிண்டல் பண்ணியிருக்காங்களா நீங்கள் போகும்போது? இது அதாவது வரவேற்புன்ற தாண்டி கிண்டல்கள் அந்த மாதிரி கேலிகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
இல்லை, அதுதான் நான் சொன்னேனே, நெகட்டிவிட்டி கமெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும் எல்லா இடத்துலையுமே, எல்லா துறையிலையுமே இருக்கும், நம்மளுதுன்னு இல்லை, எல்லாத்துலேயுமே நெகட்டிவிட்டி இருக்கும்.
ஆ.
அதை நம்ம கேர் பண்ணிக்கூடாது.
ம். என்ன மாதிரியான கிண்டல்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
பாசிட்டிவ் இல்லை, இவருக்கு இது தேவையான்னு கூட கேட்பாங்க.
கிண்டல் கேலிகள் ஆ.
இவருக்கு எதுக்கு, இவர் வேறு தானே வாசிச்சுட்டு தானே இருந்தார், இவருக்கு எதுக்கு இந்த இது வேலை அப்படி கூட கேட்பாங்க.
ம்.
அது நம்ம காது பட கேட்பாங்க, இல்லை வேறு யார்கிட்ட சொல்லி கூட கேட்பாங்க.
ம்.
எனக்கு இது சரின்னு படுது, அவ்வளோதான்.
ம்.
இப்போ நான் இதை செய்கிறேன் அப்படின்னா, இப்போ ராஜா சார் மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணி நான் ஸ்டேஜில் பாடுறேன் அப்படின்னா, அவர் பாடினதில் ஏதோ ஒரு 10% ஒரு 15% தான் நான் பாடுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ம். ஓகே.
அவருடைய பாடல்களை இன்னை வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் விட்டு போன பாட்டெலாம் எடுத்து தேடி அது யூடியூப்லேயோ எல்லாம் சர்ச் பண்ணி அந்த பாடல்கள்லாம் நான் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அது கச்சேரியில் பாடுறோமோ இல்லையோ, நம்ம கைவசம் அந்த பாடல்கள் இருக்கணும். எங்கேயாவது ஒருத்தர் யாராவது திடீர்னு கேட்பாங்க, அப்போ நம்ம பாடுறதுக்கு தயாராக இருக்கணும் இல்லைங்களா?
ஸோ இந்த இளையராஜாவா மாறினதுக்கு அப்புறம், இந்த ஒரு மாற்றத்துக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ண கிரிட்டிசைஸ்லாம் என்ன? கிரிட்டிசைஸில் இல்லை சர்க்காஸ்டிக்காக ஏதாவது சொன்னதாக இருக்கட்டும், இல்லை காது பட நீங்கள் கேட்ட விஷயங்களா இருக்கட்டும், என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
நம்ம வளர்ச்சியை பொறுக்காதவங்க, இவருக்கு எதுக்கு இந்த வேலை, இவர் என்ன போய் பண்ண போகிறார், இவருக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
ஆ. ஆ.
எனக்கு இது என்ன தெரியுன்றது எனக்கு தெரியும், அவ்வளோதான்.
ம். அது நேராகவே சொல்லியிருக்காங்களா இல்லை யார் மூலியமாக தெரிஞ்சு?
அதனால் இல்லை இன்னொருத்தர் மூலியமாக காதுக்கு வரும், அதெல்லாம் நமக்கு சொல்லுவாங்க.
ஆ.
அது இல்லை, கமெண்ட்டுன்றது அது எங்கேயுமே நடக்கிறது தானுங்களே, எல்லா இதுலேயுமே.
ம்.
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதில் நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க, சொல்லித்தர மாட்டாங்க, நம்மளை எப்படியாவது ஃபீல்ட் அவுட் பண்ணணும் அப்படிலாம் பிளான் பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நேச்சர். அந்த ஸ்ட்ரகிளை தாண்டி நம்ம வந்து ஃபைட் பண்ணி வரணும்.
ஆ. ஆ.
அதை யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போவேன், என் வேலையை நான் பார்க்குறேன்.
ம். ஓ! நீங்கள் சொல்லிக் கொடுக்க கேட்டு போயிட்டு சொல்லிக் கொடுக்காம இருந்துருவாங்களா?
சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று டவுட்டை கேட்போன்னு வச்சிங்களேன், இது எப்படி அப்படின்னு கேட்கும்போது அது கரெக்டாக சொல்ல மாட்டாங்க.
ம். வேறு ஸ்டேஜில் இருக்க என்ன மாதிரி இதில் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
மேடம்
ஸ்டேஜில் நிற்கும் போது அப்படின்னு?
இல்லை அந்த மாதிரிலாம் ஸ்டேஜில் பாடும் போதெல்லாம் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் பாடிட்டு போது நிறுத்த சொல்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது.
அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ண. ஆனால் நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்காண்டி உள்ளே போகும்போது தான். ஆ.
கற்றுக்கிற காலத்தில், ஏன்னா இந்த ஃபீல்டில் இத்தனை வருஷமாக நம்ம ட்ராவல் பண்ணுறதே பெரிய விஷயம். 2026 வந்தால் 40வது வருஷம்.
ஓ! Super, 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 super. நீ அவரை மாதிரி தான் இருக்க, ஆனால் அவர் கிடையாது அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லிலாம் அதெல்லாம் சொல்லி வந்து டீக்ரேட் பண்ண பார்ப்பாங்க, டிமோட்டிவேட் பண்ணி பார்ப்பாங்க.
இல்லை அது கரெக்ட், அது உண்மை தானே. நான் நம்ம ஒரு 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 ஆமாம், நம்ம வந்து அவர் மாதிரி ஒரு பாடக்கூடிய இசைக்கலைஞன், அவ்வளோதான். நம்ம ராஜா சார் அவர் மாதிரி நான் மியூசிக் டைரக்டர் ஆகிறேன், நான் வந்து உலகம் போகிறேன் பாரு, அது கிடையாது நமக்கு மேட்ரு.
ம். ம்.
அவர் பாட்டாக பாடிட்டு இருந்தோம், இப்போ அது போல் உடையணிஞ்சு பாடுறோம்.
ம்.
இது வந்து அவருடைய புகழை நம்ம இன்னும் ஊர் ஊராக நம்ம இன்னும் பரப்பிட்டு தான் இருக்கோம்.
ம்.
அதை வந்து நம்ம கெடுக்கக்கூடாது.
ம். ம்.
இப்போ இதை போட்டுக்கிட்டு நான் போயிட்டு வேறு மாதிரி ஏதாவது ஸ்டேஜில் போயிட்டு வேறு பாடல்கள் பாடிக்கிட்டு டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தால் தான் தப்பாயிடும். எனக்கு பல லட்சம் சம்பளம் கொடுத்தா கூட நான் மேடையில் வந்து ராஜா சார் பாட்டை தவிர வேறு பாட்டு நான் பாட மாட்டேன்.
பாட மாட்டீங்க.
இதில் நான் உறுதியாக இருக்கேன். இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்கிறேன் நான். என்னை யாரும் அப்ரோச் பண்ணவே முடியாது. ஆனால் ராஜா சார் பாட்டு தான் நீங்கள் பாடணும், கண்டிப்பாக இதே மாதிரி வரணும் அப்படின்னா அங்கே வந்து பேமெண்ட் ரெண்டாவது விஷயந்தான்.
First okay.
ஆமாம், ஃபஸ்ட்டு
ராஜா சார் கெட்டப்பில் வந்து பாட்டு பாடுனா ஓகே.
பாடுறேன்னா ஓகே, அது பேமெண்ட் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நான் வேறு ஒரு சிங்கராக வந்து <clears throat> வேறு கலர் ட்ரெஸ் போட்டு கூட நான் பாட மாட்டேன்.
ம். ஸ்டேஜில் உட்காந்து பாடும்போது இந்த பாட்டை பாடுங்க, இவரோட பாட்டை பாடுங்கன்ற மாதிரி கமெண்ட்ஸ் ஏதாவது வந்திருக்கா நீங்கள் பாடும்போது?
இல்லை, அந்த மாதிரி இது வரைக்கும் மேடையில் வந்தது கிடையாது.
ஏன்னா இப்போ ஒருத்தவங்க டான்ஸ் ஆடுறாங்கன்னா, இப்போ விஜய் பாட்டோட டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அஜித் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுங்க, இல்லை இந்த ரசிகர்கள் அந்த மாதிரி ரசிகர்கள் கமெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா நீங்கள்?
இல்லை, அந்த மாதிரிலாம் எங்கேயும் அந்த மாதிரி யாரும் இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது. என் கிட்டே வந்து அதிகம் பேச மாட்டாங்க.
ஆ.
ஆமாம், வந்தாங்கன்னா ஒன்று ஃபோட்டோ எடுக்க வருவாங்க, இல்லை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அது ஒரு பெரிய இதாக இருக்கும். இந்த உடைக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க.
அந்த ஒரு மரியாதை இளையராஜாக்காக, இளையராஜாக்குன்ற ஒரு மரியாதை.
ஆமாம், இது எனக்கு கிடையாது, இந்த பெருமை எனக்கு கிடையாது. இப்போ என் காலில் வந்து விழுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா அது எனக்கு கிடையாது, ஆனந்தராஜாவுக்கு கிடையாது.
ம். ம்.
இந்த உருவத்துக்கு, இந்த கெட்டப்புக்கு தான், இந்த உடைக்கும் அவருக்கு இருக்கிற மரியாதை தான் நான் நினைப்பேன்.
ம். ம்.
நான் உடனே என் காலில் விழுந்துட்டாங்க, என் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நான் அப்படி நினைக்கவே மாட்டேன்.
ம்.
எல்லா புகழும் அவருக்கு தான் போய் சேரும். எல்லா புகழும் இளையராஜா சாருக்கு தான்.
என்ன அவரோட ஸோ இந்த ஃபீல்டில் இவ்வளோ வருஷமா இருக்கீங்க.
எனக்கு கிடைக்கிற அத்தனை கிரெடிட்டும் அவருக்கு தான் போகும்.
இதில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆன ஒரு டைம்னா என்ன டைம் சொல்லுவீங்க?
மியூசிக்லேயே எனக்கு வந்து எந்த ஸ்ட்ரகிள் இது வரைக்கும் கடவுள் எனக்கு கொடுக்கல. என்னுடைய 8 வயசில் நான் ஆரம்பித்ததுலேருந்து 86 நான் என்னுடைய கேரியர் ஸ்டார்ட் பண்ணது டில் now இது வரைக்கும் மியூசிக்கலி எனக்கு எந்த ஸ்ட்ரகிள் வந்தது கிடையாது.
ம். ம்.
இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் இன்ன வரைக்கும்.
ம்.
அடுத்தடுத்து அடுத்து அதான் சின்ன வயசில் 8 வயசில் நான் ஒரு எஃபெக்ட் பிளேயர்ஸ், எஃபெக்ட்னா இந்த பக்கவாத்தியம் அது வாசிக்கிறத தான் நான் ஜாயின் பண்ணேன். அதுலேருந்து அப்படியே ஒருத்தர் பக்கத்தில் நம்ம கூட யார் உட்காந்து வாசிச்சுட்டு இருக்காங்களோ அதை நான் பார்ப்பேன். அதை பார்த்த உடனே அதை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் நான் இண்டிவிஜுவலாக நான் வந்து அந்த மாஸ்டர் நான் போய் கற்றுக்கல முறையாக.
ம்.
இப்போ உங்கள் கூட இருக்குது அப்படின்னா நீங்கள் எதாவது வாசிக்கிறீங்க அப்படின்னா அதை பார்த்தோன்னே அப்படி நான் கொஞ்சம் வாசிக்க ஆரம்பிச்சிருவேன். அப்படி தான் ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கற்றுட்டு அப்புறம் இந்த பாடகராக ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கடைசியாக நான் கீபோர்ட் பிளேயராக இருந்தேன்.
ஃபேமிலிலையுமே இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்போம். நம்ம கூட இருக்கவங்கள தாண்டி ரிலேட்டிவ், சுற்றி இருக்கவங்க ஏதோ ஒன்று சொல்லணும், இவன் வந்து ஒன்று வளர்ந்துருவானோ இல்லை இதாயிருவானோ அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
அதாவது இதுக்கு நான் இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். நம்ம இந்த சுற்றி இருக்கிறவங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து இந்த நெகட்டிவில் எடுத்துக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அங்கேருந்து என்ன பாசிட்டிவ், ஏன்னா நம்ம பெற்றோருக்கு வந்து நம்ம வந்து முதல்ல வந்து ஒரு பெருமை சேர்த்தணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க அதை நம்ம செய்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்களா? ஏன்னா எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் கச்சேரி போக விட மாட்டார்.
ம்.
ஒழுங்காக படி, அவர் சொல்கிற விஷயம்.
ம்.
அவருக்கு தெரியாமலாம் நான் போய் ப்ராக்டிஸ் பண்ணி தெரியாமலாம் கச்சேரிக்கு போயிட்டு வந்து நான் அடி வாங்கியிருக்கேன்.
ம். ஆ.
ஏன்னா அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆர்கெஸ்ட்ரா வேன் ரெடியாக இருக்கும். நான் வர ஸ்கூல் முடிச்சு நான் 4:30க்கு வர வரைக்கும் வேன் ரெடியாக இருக்கும். அப்போது நான் சொல்கிறது 88, 89 அந்த 90 டைம்லேயே வண்டி ரெடியாக இருக்கும் வேன்.
8. ஆ.
நான் வர வரைக்கும் ஸ்கூல் முடிச்சு நான் வந்தோன்னே யூனிஃபார்ம் நான் அப்படியே தூக்கி அந்த ஸ்கூல் பேக்கை கூட பக்கத்தில் ஒரு கடையில் வச்சுட்டு என்னை அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்புறம் எப்படியாவது வீட்டுக்கு தகவல் போயிடும், அவன் கச்சேரி கிளம்பிட்டான் அப்படின்னு. வீட்டுக்கு வந்தவொடனே அப்போ அடுத்த நாள் காலையில் ஒரு அடி விழும், நான் ஸ்கூலுக்கு போய்ட்டு வர சொன்னா நீ கச்சேரிக்கு போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி.
ம்ஹும்.
ஸோ அதை மீறி வந்து நான் இதில் வந்துட்டேன். ஒரு கட்டத்தில் வந்து அவங்க பெருமைப்படுற மாதிரி பண்ணேன்.
ம்.
பையன் நல்லா இருக்கான், கச்சேரியில் நல்லா டெவலப் பண்ணிட்டான், ஒரு பெரிய ஆர்கனைசர் ஆகிட்டான், அப்புறம் நல்லா பாடவும் செய்கிறான். அப்புறம் என்னுடைய இது மாதிரி ராஜா சார் கூட எடுத்த ஃபோட்டோஸு, பேப்பர் கட்டிங்கு, இப்போ இன்டர்வியூஸ் அந்த மாதிரி பார்க்கும்போது அவர் இருக்கிற காலத்தில் வந்து ரொம்ப பெருமைப்பட்டாங்க.
ம்.
முதல்ல நம்ம பெற்றோருக்கு பெருமை சேர்த்தணும். அவங்க வந்து நம்ம ஏதோ வேறு மாதிரி போயிட்டோம், தப்பாக போயிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது. வெளியில் இருக்கிறவங்க நீங்கள் எதை பண்ணாலும் ஆயிரம் சொல்லுவாங்க. இந்த உடைக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது எனக்கு மட்டுமே தெரியும், என்னை சார்ந்த ஒரு சிலருக்கு தெரியும்.
இப்போ இந்த கெட்டப் இல்லாமல் வெளியே போனீங்கன்னா யாராவது கண்டுபிடிச்சிருக்காங்களா நீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களா?
கண்டிப்பாக கலர் ட்ரெஸ்ஸில் போனாலும் இந்த தலையை வச்சு என்ன சொல்லிவிடுவாங்க.
ஆ.
இந்த கண்ணாடி கூட போட மாட்டேன். அப்படி வெளியில் போனால் கரெக்டாக கேட்பாங்க, உங்களை ஏதோ பார்த்த மாதிரியே இருக்கே, ஒன்று யூடியூப்பில் ஏதாவது பார்த்துருப்பாங்க, பாடின வீடியோஸ் பார்த்துருப்பாங்க, இல்லைன்னா அந்த உங்கள் சாயல் அப்படி இருக்கே அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிக்கும் போது அப்போ நான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். நானாக யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
உங்களோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த மாதிரி நான் இருக்கணும், இதை நான் சாதிச்சிடணும்னு ஒரு ஆசை வச்சிருப்பீங்களா? அப்படி என்ன ஆசை வச்சிருக்கீங்க?
லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் ஓகே, அது எல்லா துறையிலும் எல்லாருக்குமே அது இருக்கும், அந்த எண்ணம் இருக்கும். பட் நம்ம இப்போ நான் பிறந்த ஊர், பிறந்த குடும்பம், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் இந்த இடத்துல உக்காந்துட்டு இருக்கிறதே எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் எங்கள் பரம்பரையில் யாரும் மியூசிக்கில் கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு. எங்கள் பரம்பரையில் நான் முதல் ஆள் இசைத்துறையில் வந்தது. எனக்கு அப்புறம் பசங்க படித்தாங்க, அவங்க மியூசிக் அது ஓகே, அது என்கிட்ட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் எங்கள் பரம்பரையில் நான் தான் முதல் ஆள். அப்படி இருந்து ஒரு படிக்க வசதி இல்லாமல் எஜுகேஷனும் சரி மியூசிக்கும் சரி, நான் பிறந்த ஊரில் வந்து சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது. இப்போ எனக்கு முறையெல்லாம் தெரியாது, நான் எல்லாமே வாசிப்பேன், ஆனால் அது முறையாக வந்து எனக்கு தெரியாது. இதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு தான்.
இளையராஜா பாடல ரொம்ப கஷ்டமான பாடல்னா என்னது பாடுறது இல்லை?
அவர் பாட எல்லாமே கஷ்டம்தான், கொஞ்சம் ஈஸியெல்லாம் பாட முடியாது.
இல்லை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிளாக எடுத்துக்கிட்ட பாடல்னா ரொம்ப ஸ்ட்ரகிள், அதை லேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
இல்லை நான் இல்லை ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஓரளவுக்கு அவர் பாட்டை கேட்டவுடனே எனக்கு கொஞ்சம் போயிடும், அந்த டியூன் எனக்கு டக்குன்னு புரிஞ்சிக்க முடியும்.
ம் ம் அவரோட இதுலேயே ட்ராவல் பண்ணிகிட்டே போகிறனால அதெல்லாம் ஆ
நான் சின்ன வயசுலேருந்து அவரோட நான் ட்ராவல் பண்ணுறேன். ஆமாம், அவரோட ட்ராவல் பண்ணுற மாதிரி தான். நம்ம கூட ட்ராவல் பண்ணலாம், அவர் இசையோட ட்ராவல் பண்ணுறது கடவுளில் தான் எல்லாருக்குமே இது கொடுக்க மாட்டார். சில நிறைய விஷயம் சொல்லலாம், பட் எல்லாருக்குமே அந்த கிஃப்ட்டு கொடுப்பாரு கடவுள் தெரியல. நமக்கு நிறையா கொடுத்துருக்காரு.
கண்டிப்பாக.
ஏன்னா அதான் சொல்லுவாங்க, தமிழனா பிறக்கிறது பெருமை. அப்படி தமிழனா பிறக்கும் போது இளையராஜா சார் பிறந்த காலத்தில் நம்ம பிறந்திருக்கிறது அது ஒரு பெருமை.
ம்
இசைத்துறையில் இருக்கிறது அது ஒரு பெருமை.
ம்
அந்த இசைத்துறையிலையும் அவருடைய பாடல்களை பாடுற ஒரு பாடகராக நான் இருக்கிறது அது ஒரு பெருமை.
உங்களுக்கு அது இன்னும் ஒரு பெருமை.
அவரை நேரில் சந்தித்தது ஒரு பெருமை. அவர் ஒர்க் பண்ண அந்த இசை கலைஞர்களோட ஒர்க் பண்ணுற வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்தது அது ஒரு பெருமை. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்றது.
கண்டிப்பாக கேட்கணும்.
சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த சில இசை கலைஞர்கள் இன்னும் இளையராஜா சார் நேரில் பார்க்காம இருக்காங்க. இது உண்மை. சிலர் என்கிட்டயே கேட்பாங்க, சார் நீங்கள் அடுத்த டைம் போகும்போது என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்க. அப்போது நான் பிறந்தது இங்கேருந்து ஒரு 350 கிலோமீட்டர் தள்ளி, அது ஒரு இப்போவுமே அது ஒரு பின்தங்கிய மாவட்டம் தான். தருமபுரி மாவட்டம் அப்படின்றது நம்ம வரலாற்றில் பார்த்திங்கன்னா ஒரு பின்தங்கிய மாவட்டம் தான் இப்போவும் சொல்லுவாங்க. ஸோ இப்போவும் பின்தங்கிய மாவட்டம்னா நான் பிறக்கிறது 40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அந்த ஊர். நான் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி எங்கே எங்கெல்லாம் போய் பிடிச்சி எங்கெங்கெல்லாம் இசை இருக்கோ அங்கெல்லாம் போய், நீங்கள் சென்னையில் வந்து இப்போ ஆனந்தராஜா, இப்போ சென்னை ஆனந்தராஜாவாக ஆகிடுச்சு.
ம்
நான் பிறந்த ஏரியாவே மாறி இது வந்து ஆமாம், நான் நம்ம சொன்னால் தான் தெரியும்.
தர்மபுரியை தாண்டி வந்து இப்போ சென்னையில் இருக்க ஆனந்தராஜா இன்னும் இளையராஜா அப்படின்ற மாதிரி ஒரு இதாயிடுச்சு.
இப்போ நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் படித்தது எல்லாமே தருமபுரி தான். ஒரு காலகட்டம் வரைக்கும் நான் அந்த தேடல் இருக்கும் எனக்கு, அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது எங்கே போகலாம், நம்ம அந்த கேரியரில் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகணும் அப்படின்னா அடுத்தது எங்கே போகணும்.
ம்
ஏன்னா எல்லா இடத்துலையுமே நமக்கு வருமானத்துக்கு பல வழி இருக்குங்க. எங்கே என்ன வேலை வேணாலும் செஞ்சு அங்கே நம்ம சாப்பிட்டு காலத்தை தள்ளிக்கலாம்.
ம்
பட்டு மற்றவர்கள் நம்மளை எங்கே வைக்கிறாங்க, நாளைக்கு பிற்காலத்தில் கூட ஒருத்தர் இருந்தார்ப்பா ஆனந்தராஜான்னு ஒருத்தர், ஏதோ பாடிட்டு இருந்தார் பரவாயில்ல அப்படின்ற ஒரு பேரை நம்ம சம்பாதிக்கணும்.
ஸோ ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு உங்களோட இன்டர்வியூ எடுத்தது. செம்ம இதாக இருந்துச்சு. ஏன்னா நான் வீடியோவில் பார்க்கும்போது ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே நான் உங்களை பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு ஷாக். நான் யாரோ ஒருத்தர் ஃப்ரெண்டு நினச்சி தான் கூட்டுறாரு போல அப்படின்னு நினச்சி தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை இல்லை
பார்த்தா உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது அப்படியே அவரை மாதிரியே உட்காந்துருந்தீங்க. இது வந்து ஒரு சில வரம், ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது வந்து அமையும், எல்லாருக்குமே அமைஞ்சிடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து தான்.
ஏன்னா நான் இப்போ இதே மாதிரி கெட்டப் போட்டேன்னா எனக்கு அந்த ஃபேஸ் லுக் வருமானு கேட்டிங்கன்னா வராது. எல்லாருக்கும் இளையராஜா மேலே ஒரு காதல் இருக்கும். ஆனால் அந்த காதல் வந்து ஒரு மாறுதல் வந்து ஒரு சில பேருக்கு தான் அமையும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
அந்த ஒரு அமைப்பு உங்ககிட்ட இருக்கு.
ம்
ஸோ நீங்கள் இதே மாதிரியே இப்போ என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ இந்த ஃபீல்டில் அப்படியே போகணும். நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணணும், நிறையா வந்து சாதிக்கணும்.
கண்டிப்பாக.
ஸோ உங்களோட ஆசை என்னவா இருக்கோ அது எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம்.
நன்றி.
Thank you so much அண்ணா.
okay.
நன்றி நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி.